முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மாணவர் மீதான அடக்குமுறை, கல்வி கட்டமைப்பு சீர்குலைக்கப்படுதல் உள்ளிட்ட சில விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் மீது போலீசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் நடாத்தினர். இந்த நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் பாராளுமன்ற வீதியில் வைத்து போலீசாரினால் நடாத்தப்பட்டது.
கொழும்பு அழகியல் கலை பல்கலைக்கழகத்திற்கு அருகில் இன்று முற்பகல் இந்த பேரணி ஆரம்பமானது. அவர்கள் எதிர்ப்பை வெளியிடும் வகையிலான பதாதைகளை ஏந்தியவாறு கருவாத்தோட்டம் போலீஸ் நிலையத்தின் ஊடாக பௌத்தலோக மாவட்டத்துக்கு பிரவேசித்து பின்னர் பொருளையை நோக்கி சென்றனர். அதையடுத்து பாராளுமன்ற சுற்றுவட்டத்தின் ஊடாக பாராளுமன்றத்தை நோக்கி பயணிக்க முற்பட்ட வேளையில் போலீசார் வீதி தடைகளை இட்டு அவர்களை செல்ல விடாது மறைத்தனர். அந்த வீதி தடைகளை மீறி செல்ல முயற்சித்த மாணவர்கள் மீது போலீசாரினால் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. மாணவர்கள் அதே இடத்தில் தரித்து நின்று பின்னர் மீண்டும் ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தினால் வாகன நெரிசல் ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். பாராளுமன்ற அமர்வுகள் இன்று இடம்பெற்றமையினால் அவர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற காரணத்தை அடிப்படையாக கொண்டு போலீசார் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அஜித் ரோகன குறிப்பிட்டார்.